Bipolar disorder இருக்கிறவங்க என்ன மாதிரியான stigmas ஃபேஸ் பண்றாங்க?
மனநல நோய் இருக்கிறவங்க ரெண்டு விதமான stigma ஃபேஸ் பண்றாங்க. ஒன்னு பப்ளிக் stigma, ரெண்டாவது இன்டர்னலைஸ்டு stigma. பப்ளிக் ஸ்டிக்மால காமன் mental டிசார்டர்ஸ்னு சொல்லப்படுற ஆங்ஸைட்டி, டிப்ரெஷனை விட severe mental disorders like schizophrenia, bipolar டிசார்டர்ல நிறைய பப்ளிக் ஸ்டிக்மாவை நம்ம பார்க்கறோம். உதாரணத்துக்கு bipolar disorder இருக்கிறவங்க ரொம்ப ஆபத்தானவங்க, அவங்களால ஆரோக்கியமான வாழ்வு வாழ முடியாது அப்படின்னு காமனா ஒரு பப்ளிக் வியூஸ் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் பப்ளிக் ஸ்டிக்மாவோட எக்ஸாம்பிள்ஸ். ரெண்டாவது நம்ம பார்க்கறது இன்டர்னலைஸ்டு stigma. இதுல மனநல நோய் இருக்கிறவங்களே அவங்கள நெகட்டிவா இவாலுவேட் பண்றது இன்டர்னலைஸ்டு stigma. இதனால அவங்களுடைய தன்னம்பிக்கை குறையலாம், டிப்ரெசிவ் சிம்டம்ஸ் ஜாஸ்தி ஆகலாம், அவங்களுடைய ட்ரீட்மெண்ட் ப்ராக்ரஸ் அஃபெக்ட் ஆகலாம்.